வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
காலை வேளை வெள்ளிக்கிழமை, குளிச்சு முழுகி வெள்ளையாக இருக்கிற வடிவா.
ம். ம்.
இன்றைக்கு 31ஆம் தேதி மாத கடைசி, தை மாதம் முடிகிறது.
நாள் போகிறவோ.
இன்றைக்கு சின்ன நேரத்தை குழம்பி இருக்கிறேன்.
ஆ, அதான் நான் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வீங்கின மாதிரி கிடக்கு.
கண்ணில் எல்லாம் வடிவாக இருக்கு இன்றைக்கு. 31/1/2025 வெள்ளிக்கிழமை, தை 18ஆம் நாள்.
ம்.
வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
நல்ல செய்திகள் எல்லாம் கிடக்கு. இன்றைக்கு ஒரு அதை வாய்ச்சி விடுவோம், நாங்களே சொல்லி கொண்டு இருப்போம்.
ம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
ம்.
ஜனாதிபதி Anura Kumara இன்று யாழ் விஜயம். இன்றைக்கு பிட்டி எழுத்துல அதான் வந்திருக்கு. இன்றைக்கு பாரு யாழ்ப்பாணம் பாரு, யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்பார். அப்போ ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அவர் பங்கேற்கத்தான் பாரு, அதுக்கும் பாரு, எல்லாத்துக்கும் பாரு, அதையும் பங்கேற்பார்.
பங்கை வர கன விஷயங்களா வாரார் போல இருக்குது. ஏன்டா அந்த வல்வெட்டித்துறை இல்லாமல் துப்புரவாக்கிறாங்க.
ஓ வெள்ளெடுத்து ஓ வெள்ளெடுத்துறை வாரார். உங்கள் ஏதோ உங்கள் எங்கே கோம்பா என்னடா மட்டுவில் பக்கம் ஏதோ துறக்க அப்படி எல்லாம் கன விஷயத்தோட பாரார் கூட. என்ன யாழ் வல்வெட்டித்துறை சாவச்சேரி பிரதேசங்களில் கலந்துரையாடலில் ஈடுபடுவார்.
அந்த சொன்
கலந்துரையாடல் மறைந்த மாவைக்கு ஜனாதிபதி நேரில் அஞ்சலி செய்து அதுக்கும் பாரு. எல்லாம் நல்லா போச்சு, எல்லாம் உண்டடி மண்டடியாக போச்சு. ஆனால் அங்கே ஒரு சிலமனையும் காணல ரோட்டு வழியே.
பரபரப்பு இல்லை.
முந்தியண்டா அங்கே நின்று இங்கே நின்று எல்லாம் இழுத்தோண்டு இழுத்தோண்டு நிற்கும். என்ன பொண்டையும் காணையில் என்ன கரைச்சல் வரியா. இஞ்சால 200 மில்லியன் தேங்காய் இறக்குமதி, பெரிய கூட்டு இலங்கைக்கு உப்பு இறக்குமதி, தேங்காய் இறக்குமதி, என்னடா நடக்குது நாடு.
என்ன பாரு. ம்.
உடனே எதிர்கட்சியை சொல்லுவாங்க, இந்த ஜனாதிபதி வந்தால் எங்களுக்கு தேங்காய் தட்டுப்பாடு இல்லாமல் வந்திருக்கு, உப்பு தட்டுப்பாடு வந்திருக்கு, உடனே மாற்றணும். என்ன அப்படிதான் கதைக்கிறேன் எதிர்கட்சியை.
அப்படிதான். ம்.
சதோசாவில் விலைகள் குறைப்பு. சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பதற்கு சதோசா நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
ம்.
அப்போ அதையும் போய் பாருங்க, என்ன என்னென்று குறைஞ்சிருக்கண்டேன்னு போய் நடுக வாங்குறாங்களே இருக்கிறேன் தானே.
ம். ம்.
அப்போ தேங்காயும் இனி வரும்.
சதோசாவில் போய் என்ன மெல்லம் போல என்ன நான் கண்ண இடங்களில் சாமான் வேண்டாம்.
ஓ சும்மா அதை பிடிச்சிட்டு ஓ விலை சதோசாவில் கரைச்சல் இல்லை, சங்க கடையில தான் சும்மா அடகு பாவம் மேனேஜர் மாதிரி சும்மா இருக்கிறேன் நித்திரவங்க உண்டு மிரக்கிற விற்கணும் இப்போவே.
ஆ.
அவை தங்கள்கிட்ட இதை கொண்டு வந்து வச்சு அவைக்கு ஒரு பங்கு, அது ஒரு கொஞ்சம் கொமிஷன் கோஆப்ரேட்டிவ் கொடுக்கணும், மிச்சமாக வைக்க அப்படியெல்லாம் செய்யணும். வேறு என்ன ஏறுது அவன் சம்பளத்துக்கு உழைக்கத்தானே வேணும்.
என்ன செய்கிறது? ம்.
200 மில்லியன்டா எத்தனை லட்சம்?
200 மில்லியன் சொன்னால் 200 மில்லியன் என்று சொன்னால் சரி கோடிக்கணக்காப்பா.
20 லட்சம். 1 மில்லியன் தான் 1 லட்சம் என்ன?
20 கோடி.
ஒரு மில்லியன். அது அப்போ
20 கோடி தேங்காய் வந்திருக்கு போல அது.
சு பேருந்து அப்போ இனி தேவையில்லை, இனி வடிவா புட்டு வைக்கலாம்.
<laughs>
கடைகள் பூட்ட தேவையில்லை. கடை பூட்ட வேண்டிய அந்த அந்த சம்பல் இருக்கிற கடைகள் சாம்பார் போடுறது. மறைந்த மாவை சேனாதிராஜாவுக்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல்.
ம்.
மாவட்டபுரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரிகை. அவருடைய இறுதிக்கிரிகைகள் ஞாயிற்றுக்கிழமை மாவட்டபுரம் அவருடைய இடமான என்ன அவருடைய வீட்டிலிருந்து தான் அந்த கிரியைகள் ஆரம்பமாகி அடக்கம் செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன குடும்பத்தினர்களை உண்மையிலே அவர் கணவனை இழந்த பிள்ளைகள் என்ன அவர்களுக்கு எங்களுடைய அனுதாபங்களை.
குடும்பத்தினருக்கும் வாழ்ந்த அந்த அனுதாபங்கள். அந்த காலத்து வீரர்கள்.
அவர் சிரசன் ஒரு அறவழி போராட்டத்தில் சிரசன் அந்த லட்சம் மட்டும் சும்மா எட்டு ஆண்டு போடுவார் நோட்டீஸ்.
என்ன?
அந்த தலையில் ஒரு லேஞ்ச் கட்டினபடி தான் அவர் அந்த போராட்ட ஒரு என்னென்று சொல்கிறது அறவழி போராட்டக்காரர். இப்போ ஒரு ஜெயிலில் இருந்த கணக்கு வருஷ கணக்கிலே இருந்தவர்.
அந்த பார்த்தீங்களா?
அப்படியெல்லாம் இருந்தவர். அப்படி இப்போ நாங்கள் ஒரு தடவை இருக்கே இல்லையா.
ம்.
அடுத்தது என்ன செய்ய, எல்லாருக்கும் இதுதான் விதி என்ன.
இறுதியாக முடிவுதான்.
சுபாஷ் சந்திர போஸுக்கு என்ன ஒன்றும் தெரியாது. மற்றது எங்கண்ட போராட்ட வீர தலைவருக்கு அதுவும் என்னன்னு தெரியாங்க.
ம்.
அப்படித்தான் எல்லாமே என்னடா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் என்ன நடந்தது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை பேசி தீர்க்க தயார் அமைச்சர் சந்திரசேகர். என்னடா இது நெடுகத்தானே பேசி தீர்க்க தயார் தயாராண்டா இப்போ தீர்க்கிறது தீருங்கோனப்பா கதியா.
ம்.
சந்திரசேகர் ஐயா இருக்கிற காலத்தில் தீர்த்து முடிச்சா சரி. உளவு யந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, குடும்பஸ்த பரி முல்லையில் சம்பவம். முல்லைத்தீவில் சுதந்திர புத பகுதியில் பாரு எவ்வளோ பெரிய இடத்தை மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி போய் கொண்டே மோதிரு.
முல்லைத்தீவு.
ஐயோ, அதுவும் நெல் ஏற்றி வந்த உழவு யந்திரமும் மோட்டார் சைக்கிள் நெல் ஏற்றி வந்தாடா ஜோதிச்சுப்பார்.
நல்ல பாரம்பரியத்தோட வந்திருப்பாங்க.
அவன் எவ்வளோ பாரத்தோடு வந்திருப்பான், அவன் மெதுவாக தான் வந்திருப்பான் நினைக்கிறேன் இல்லையே.
ம்.
அதில் போய் மோதியதில் இதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 36 வயது மதிக்கத்தக்க 2 பிள்ளைகளின் தந்தை யோசிப்பார். சாரதி அதை விபத்தினை ஏற்படுத்தி விட்டு உழவு யந்திரத்துடன் சாரதி தப்பி சென்று விட்டார். அவன் என்ன அந்த உழவு யந்திரம் தப்பிட்டாரு.
ரெண்டா அப்புறம் அடி பிரச்சனை இல்லை வரும். தப்பி சொல்கிறேன்னா போயிருப்பார்.
சார் தப்பிச்சென்ற நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
ம்.
அப்போ என்ன செய்யற? அப்போ அவன் தான் மோதிக்கிறான். நான் குறுக்க மறக்க ஏதோ வந்து ஏதோ நடந்திருக்கேன்.
ம். இப்போ வெட்டுறதானே போய் போன பார்க்குற சில இடங்கள்ல.
வெட்டு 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 தான் அதுதான்.
ஆ.
மற்றது ஒழுங்கால ஏறைக்கு ஒன்றும் பார்க்குறே இல்லை, இழுத்த கொண்டு போகிறது. தங்களுடைய இடம் தானே இல்லை, அவன்ட்டு தங்களுடைய கிரவுண்ட் தானே.
ம்.
வவுனியாவிலிருந்து அனுராதபுரத்துக்கு 27 பசுமாடுகள் கடத்தல், முறியடிப்பு, இருவர் கைது. அம்மா கடத்து
அனுராதபுரத்துக்கும் என்னதுக்கு போகிறாங்க?
அனுராதபுரத்துலேருந்து அனுராதபுரத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க வவுனியாவிலேருந்து.
அதான் அனுராதபுரத்துல சாப்பிடுவாங்களே மாடு.
சிங்களாக்கள்
மாடு சாப்பிடுவாங்களா அவங்க?
சாப்பிட்றது சாப்பிட்ற.
ஆ. ஆ.
யாழில் இன்று நடைபெறவுள்ள போராட்டத்துக்கு தடை விதிக்குக, போலீசாரின் மனு நீதிமன்றால் தள்ளுபடி.
ஓட
தள்ளுபடி செய்திருக்கு. ஆனால் நீங்கள் செய்யுங்கோ, ஆர்ப்பாட்டங்களை செய்யுங்கோ, அமைதியாக செய்யுங்கோ, விழிப்புணர்வாக செய்யுங்கோ, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. ஒரு பக்கத்திலே அவர் வரைக்கும் இருந்து உங்களோட விழிப்புணர்வை காட்டலாம்னு நீதிபதி சொல்லி விட்டுருக்கிறார்.
ஆ.
ஓ அப்போ ஓ அர்ச்சுனா இது ரெண்டே தான் போட்டிருக்கோம்.
சண்டை அடிக்கிறதுக்கு போகாதீங்க. உங்களுக்கு எதிர்ப்பு தானே. ம்.
அர்ச்சுனா புனையில் விடுதலை. அதில் என்ன ஒரு 6 மணி நேரம் 3 மணி நேரம் தான் இருந்தார்.
ம். நேத்து
என்ன உள்ளுக்கு போனதும் வந்ததும் தான்.
ஆ. ஆ.
ஆ பின்னால தங்கச்சி போட்டாள், அவள் கௌசரியாக போட்டுது.
ம். அப்புறம் யூடியூப்ல ஒண்ணும் போடலையா அத பத்தி?
அது பெரிய அவர் போய் விடுதலை செய்து வந்தான்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் வந்தது.
பார்க்கல நான் என்னன்னு பார்ப்போம்.
அதைத்தான் சொன்னேன். இப்போ யூடியூப்காரர் எல்லாம் வில்லங்கமாக தலையங்கங்களை போட்டு குழப்பி அடித்து தான் வழக்கு போட போகிறான்.
ஆ, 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 ஆ.
அது புலதான் பாப்பா.
ம்.
என்ன தொர தர தரண்டு இழுத்தோண்டு போனோம். எங்கே எடுத்தது அவரை?
<laughs>
அவங்க வடிவா எங்கள் அத்தாச்சி கிட்ட கொண்டு கேளுங்க கேட்க காட்டுறாங்க.
ம்.
கௌசல்யா கேட்டது அதை காட்டுங்க உங்கள்ட அரண்புறம் இந்த என்னடா அது அரசு புரண்டு இல்லாமல் ரெண்டு அரசு பண்ணுறோம்.
ஓ!
அப்போ அதை அவங்களெல்லாம் பாராமன்றம் அங்கே அதெல்லாம் எடுத்துட்டு தான் வந்துக்கிறாங்க.
அரெஸ்ட் பண்றது.
பார்லிமெண்ட்லேயே எடுக்கணும் இல்லோ.
ஓ! அத கதை சேரணும்.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைது செய்யல, சபாநாயகர்கிட்ட அனுமதி பெற்று. அப்போ இது அரசாங்கத்துக்கே தெரிஞ்சுதான் கைது செய்தது பதியோ, சும்மா சிம்பிள் வேலையே இல்லை.
ஆ, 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 ஆ.
ஓ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஏவர்
அது சரி. அவர்ட்ட கேட்டு தான்.
என்ன டாக்டர் சும்மா இழுத்தோண்டு போகிறதுக்கு முடியுமே.
ம், ம், ம்.
அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாமல் அனுமதி எடுத்து காட்டி தான் கொண்டு வரோம். அங்கே நொட்டலாது நைஸாக கொண்டு போய் அங்கே கொண்டு போய் கரைச்சி போட்டு அவருக்கு வழக்கு அந்த விஷய வழக்கு 3ஆம் தேதி ஏதோ போட்டிருந்தானே.
ம். ஆ.
அப்போ அதை செய்து போட்டு அவங்கள ஏதோ ஒரு இதுக்குத்தான் என்ன நடந்ததுன்னு தெரியல என்ன இதை விட்டுட்டாங்க.
<laughs>
அது அந்த அளவில் எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
வடக்கின் தேவைகளுக்கு உதவி எதிர்பார்க்கின்றோம். IOM பிரதியிடம் ஆளுநர். வடக்கின் தேவைகளுக்கு உதவி எதிர்பார்க்கிறோம். IOM பிரதியிடம் ஆளுநர். ஆளுநர் நேற்று வந்தவை அவன் IOM இங்கே எங்களை மாவட்ட செயலாளரையும் சந்திச்சு ஆளுநரையும் சந்திக்கிறோம்.
ம்.
நல்ல ஆட்கள் ரெண்டு பேரும். இப்போ என்ன மாவட்ட செயலாளரும்
அபிவிருத்திக்கான ம்.
பேகந்தான், ஆளுநரும் பேகந்தான், ரெண்டு பேரும் பரவாயில்லையே. நான் யாழ்ப்பாணம் இதோட ரெண்டு பேரும் இருக்க முன்னேறிடும் என்ன.
இருக்கைக்கிலே முன்னேறினா தான்.
ஓ ரெண்டு பேரும் ஒரு இடத்தை இட்டுக்காத ஆக்கள் தான், எல்லாம் ஓடி திரிகிற ஆக்கள் தான். பாஞ்சு பாஞ்சு அதை பார்க்குற இதை பார்க்குற என்ன.
என்ன மாரி ஆக்கள்லாம் இருக்கிற உலகத்துல.
ஓ ஒரு இடத்தை தமிழ் மக்களின் விடிவிற்காக தன்னை அர்ப்பணித்தவர் மாவை கலாநிதி மாவைக்கு கலாநிதி ஆறு திருமுருகன் இரங்கல். அந்த எனக்கு அந்த இதுவும் உண்டு என்ன சொல்லு, இந்த வாழும் போதே வாழ்த்தோணுன்ற எனக்கு ஒரு இது இருக்காது.
ம். ஆ.
என்ன எல்லாரும் நாங்கள் அன்றைக்கு நேற்று கலாமணி சார்ந்தையும் அப்படி தான் சித்தப்புறம் தான் எல்லாரும் போடுறாங்க. அந்த ஆள் இருக்க பல நான் தனியாக அவரை பற்றி கதைக்கணும்னு சொன்னேன், பல சவால்களை சந்திச்சு வந்தார்.
ஆ. ம். ஆ.
ஓ போதையில் அட்டகாசம், வவுனியாவில் மதகுரு கைது.
என்ன போட மாட்டாரு.
மது போதையில் அட்டகாசம் செய்த என்ன மணியோட
<laughs>
ஒருவர் வவுனியாவில் கைது செய்யப்பட்டார். என்ன கரைச்சல்! புகையிரதத்தில் உள்ள வர்த்தக நிலையத்தில் மத போதையில் அட்டகாசம் செய்த மதகுரு ஒருவர். ஆரண்டு பாப்போம் மதகுருவண்டா சைவமும் 9:30 இரவு ஒருவர் அப்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் கொத்து ரொட்டி போடும் கூட்டு கண்ணாடியை உடைத்து சுழஞ்சுதே இருந்த தொலைக்காட்சி திருத்தமணத்து காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்த பழைய தொலைக்காட்சி பெட்டிகளையும் சேதப்படுத்தியுள்ளார்.
ம்.
இதையடுத்து குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் மற்றும் வீதியில் சென்றோர் குறித்த மத உருவை மடங்கி பிடிச்சி வைத்திருந்ததுடன் வவுனியா போலீசாருக்கு தகவல் அளித்து காவலில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு அது சொல்ல மத குருன்னு மட்டும் போட்டிருக்கு பிரச்சனை.
6 போடையில கிறிஸ்தவ மரபு என்ன பிரச்சனை தானே.
அது இனமத பேதங்கள் இல்லாத ஒரு நாட்டில் அப்படி போடக்கூடாது. மத பிரச்சனையாக கொண்டு வந்து வாங்கண்டாக்கா யாரோ மத குரு பாவம்.
ம்.
ஷோ தங்கண்ட வேரியலை பார்க்குறதுக்கு அவரும் குடிக்கணும் என்ன அதை குடிச்சு போட்டு வந்து பப்ளிக்கா.
ம்.
அரச சேவையில் 30,000 வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை ஜனாதிபதி எனக்கு தெரியும். என்ன விறக்கு முதலே சொல்லி போடுவாரே படாரிகளையோ.
கொடுத்தா நல்லா தானே.
வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்டத்தில் சேலத்தில் நடைபெற்ற அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே அதை செய்தி சொல்லிட்டார். பேசுது என்ன கதை என்ன?
ம்.
சரி, நல்ல விஷயம். இலங்கைக்கு படையெடுக்கும் இந்திய சுற்றுலாவிகள் நூறு போகிறாங்களாம் தெரியுமா உனக்கு? கையை தட்டுன்னு வாங்க வாங்க பழகலாம்
வாங்க, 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 வாங்க. எனக்கு என்னென்றால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு பெரிய ஒரு
செய்யணும். இந்த எங்களுடைய மாவட்ட இங்கே யார் மாவட்ட செயலத்துலேயும் இங்கே இருக்கிறார் ஒரு சுற்றுலா உத்தியோகத்தர், ஒரு திறமையான ஒரு ஆள் இருக்கிறாருங்க.
ஆ.
அவர் இப்படியான நிறைய விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறார். அவரோட செய்கிறேன்
ஓகே. போனோம்னா நல்ல அதுக்கு என்ன?
நான் ஒரு சொல்லி விட்றேன் உனக்கு.
ஓகே.
நல்ல ஒரு விஷயம் காட்டிவிட்டு அவர் அவர்
எங்கடா லிங்களை காட்டி விடுங்க யூடியூப் சேனல்களில். இல்லை நாங்கள் பிப்ரவரி பூரா இப்போ இல்லைங்கள 3ஆம் மாதம் முடியாட்டுக்கும்.
ஓ
சரி 3ஆம் மாதம் இல்லை 2ஆம் மாதம் நடுப்பதிலிருந்து எங்கட செயற்பாடுகளை பாருங்கள். யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் எவ்வளோ பேர் உள்ளி இருக்கிறோம்.
அழிவடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கும் பணி ஆரம்பம்.
ஆ.
வெள்ளத்தால் அழிவடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கும் பணிகள் ஆரம்பமாயிருக்கு.
ம்.
சுதந்திர தின விழாவில் பொதுமக்களும் பங்கேற்கலாம். பொது நிர்வாக அமைச்சர். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நாட்டின் 77வது சுதந்திர தினம் பொதுமக்களும் பங்கேற்க முடியும்.
ஆ.
விஷயம் முடிஞ்சு.
ம்.
சீராகும் காற்றின் தரம். நாடு இந்த நகரப்புறங்களில் நிலை படிப்படியாக குறையும் என மோசமான நிலை. இலங்கையின் சுற்றுலாத்துறையில் இணைய விரும்பும் நியூசிலாந்து.
<laughs> வாங்க, வாங்க, வாங்க.
பார்த்தியோ? தேயிலை ஏற்றுமதி மூலம் 1.43 பில்லியன் டாலர் வருமானம்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஆனால் அந்த மலைய மக்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுங்க, பாவம் அது இல்லையே.
கூட்டி கொடுங்க. ம்.
டெஸ்ட் அரங்கில் 10,000 ஓட்டங்களை கடந்தார் ஸ்மித்.
வாழ்த்துக்கள்.
ஆமாம், நேற்று 200 சதம் அடிச்சு போட்டு சும்மா விழுந்து கும்பிட்டார் தெரியுமே.
ஆ.
ஓ, 200 சதத்தை சும்மா சிம்பிளாக அடிச்சு போட்டு 400 சதம் அடிச்சவங்களே நான் இருக்கிறாங்களா என்ன?
ஆ.
நான் கேட்டேன், என்னடா 200 சதம் தானோ ரெண்டு அவங்க சொன்னாங்க, சிம்மா 400 அடிச்சவன் இருக்கிறான். அவங்க சிம்பிளாக இருக்கிறாங்க. ஐசிசி தலைமை செயல் அதிகாரி ஜெப் அலர்டிஸ் ராஜினாமா.
ராயனா போட்டார்.
ம்.
இஞ்சாலி நடக்கு. இது என்ன இங்கே இங்கே யாழ் மாவட்டத்தின் 512வது பிரிகேட் கட்டளை தளபதி கேர்னல் LAR Gunaratne யாழ் மாவட்ட செயலாளர் மானா பிரதீபனை நேற்று முன்தினம் புதன் கிழமை மாவட்ட செயலரின் அலுவலகத்தை சந்தித்து பல விடயங்கள் தொடர்ந்து கலந்துரையாடின.
ம்.
அவங்க புதுசாக வந்து உடனே வந்து கலந்துரையாடுவாங்களே. இந்த வந்து கதைச்சு இங்கே இன்றைக்கு நேற்று இவர் வாரே தானே ஜனாதிபதி வர அதை பற்றியும் கதைச்சிருப்பார்.
ம்.
என்ன கதைச்சு கதைச்சு அதை செய்திருப்பாங்க. 26 நாட்களில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள். 26 நாட்களில் 2 லட்சத்துக்கு மேலே.
வாங்க வாங்க, அன்புடன் வரவேற்கிறோம்.
வாங்க வாங்க பழகலாம், நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம்.
அன்புடன் வரவேற்கிறோம்.
வந்து முருகன் சின்னாவை சந்திச்சுட்டு போங்கோ.
சந்திச்சு தான் போகணும். யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும். முருகன் தான் சின்னாவும் பார்ப்போம்.
மேய்ச்சல் தரவையினை ஏற்படுத்தி தாருங்கள்.
ம்.
மன்னார் பெரிய பண்டி விரிச்சாங்க மக்களுக்கு என்ன அந்த கால்நடை வளர்க்குறார்கள்.
ம்.
புதுமை மாதா திருவிழா, குருநகர் புதுமை மாதா திருவிழா ஆரம்பமாது. போங்கோ கும்பிடுங்கோ. இவர் மாவை சேனாராயன் அஞ்சலி செலுத்துறது காட்டியிருக்கிறாங்களே என்ன மூத்த தலைவர்கள் எல்லாம் போயினோம் என்ன.
ம்.
மக்களின் உரிமைக்காக முன்னின்ற குரல் எதிர்க்கட்சி தலைவர் சயித் அவர் சொல்கிறார். இப்போ இனி எல்லாரும் சொல்லுவேன் என்ன.
ம்.
மாவையின் மறைவு தமிழர்களுக்கு பேரிழப்பு அமைச்சர் சந்திரசேகர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
தமிழரசு கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருந்த இரங்கல் செய்தியில் சித்தார்த்தன். எல்லாரும் தமிழ் தேசியத்துக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்த இளங்குமரன் அவரும் சொல்லியிருக்கிறார்.
ம். <laughs> தேசியம்.
தேசியம் மண்டவே அமெரிக்காவில் நேருக்கு நேர் மோதிய பயணிகள் விமானம் அடே மேலே மோதுபடுறாங்க.
ம். ஓமாப்பா, நேற்று
அட நேற்று கெலியம் ஒன்று மோதுப்பட்டு கிடந்து கெலியம் பிளேனும் அவங்கள சென்ற அமெரிக்க பயணிகள் விமானம் ரீகன் தேசிய விமான நிலையத்துக்கு அருகே நடுவானில் இராணுவ உலங்குவானியுடன் மோதியது.
அவங்கெல்லாம் போல
இது என்னடா தெரியாதே.
அடியோட வாஷிங்டனோ இருந்தது. எந்த இடம்?
மோதி போடோமாக் நதியில் விழுந்து விபத்து. போடோமாக்கில் என்ன அமெரிக்காவில் நேருக்கு நேர். இந்த நிலையில் மீட்பு குழுக்கள் இதுவரை நதியிலிருந்து சுமார் 18 பேரின் சடலங்களை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீயணைக்கும் படகுகளும் சுழியோடிகளும் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன.
வாஷிங்டன் தான் சொன்னேன்.
எங்கட இந்த விமானம் அமெரிக்க ஏர்லைன்ஸ் வணிக பயணத்துக்காக பயன்படுத்தப்பட்டது. கன்சாஸில் இருந்து வாஷிங்டனுக்கு சென்று கொண்டிருந்தது என தெரிவிக்கப்படுகிறது. விபத்துக்கு தொடர்பான மேலதிக விசாரணை நடக்குது. என்னடா
நைஸாக கேட்டுப்பட்டு தான் படத்தை நான் நேற்று.
தெரியாதோ இப்படி ஓடி போய்க்க முன்னாலே ஒன்று வருது பின்னாலே வருது
தெரியும் தான், சரியானு தெரியாதா? அப்படித்தானே விபத்துகள் நடக்கிறது.
கீழே நடக்கிற மாதிரி தான் மேலேயும் என்ன.
ஓ.
அப்போ மேலேயும் பிரச்சனை எல்லாம் கீழே. ஐயோ அஞ்சால இது போட்டிருக்கு எல்லாம் பால் செய்தி சுண்ணாகம் தாளியடி பூரணை புஷ்கலை சமேத ஸ்ரீ அரிய புத்திர ஐயனார் தேவஸ்தான புனராவர்த்தன சப்தாதச குண்டபக்ச 17 குண்டபக்ச மகா கும்பச விஞ்ஞான சிறப்பு.
ம்.
அது சிறப்பு மலருக்கு கண்ண பேர் வாழ்த்து சொல்லிக்கிறோம். இவ்வளோ பேர் நாங்கள் வாதிக்கிறாது. இஞ்சாலே பார்த்துட்டு இஞ்சாலே என்ன இது என்ன படம் நின்று ஒரு தகவல் அது வேண்டாம். அதையும் பாய்ச்சா நல்லந்தான். நான் கணக்கு யாழில் மகாத்மா காந்தியின் 77வது சிராத்த தினம் அனுஷ்டிப்பு நேற்று நடந்திருக்கு. என்ன வெளிநோயாளர்கள் பிரிவின் சேவைகள் தடைப்பட்டமையினால் நோயாளர்கள் அவதி விரைந்து நடவடிக்கை எடுத்த ரவிகரன் எம்பி.
ம்.
முல்லைத்தீவு பிரதேச வைத்தியசாலையில் வைத்தியர்கள் இன்மையால் நேற்று முன்தினம் சிறிது நேரம் கலைவரம் வந்துட்டது. சரியோ, நோயாளர் வைத்திய சேவைகள் தடைப்பட்ட மாதிரி நோயாளர் சிரமத்துக்குள்ளாகியிருந்தனர். உடனே இந்த நிலையில் இது குறித்து பொதுமக்களால் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனுக்கு தெரிவிக்கப்பட்டது. முறையிட்டதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் இது குறித்து முல்லைத்தீவு பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் தொலைபேசியில் கலந்துரையாடி பிரதர் வைத்தியரை உடனே அனுப்பும் என்ன சேட்டை வைத்திய சேவையில் ஈடுபடுத்துவதற்குரிய நடவடிக்கையினை மேற்கொண்டார். அதேபோல உடனடியாக வைத்தியசாலைக்கு நேரடியாக சென்று வைத்திய சேவையில் ஈடுபட்டிருந்த வைத்தியருடன் கலந்துரையாடலுடன் வைத்திய சேவைகளை பெறுவதற்கு வந்த பொதுமக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டு தட்டிவிடு கையை. இப்படி இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் அப்படித்தான் இருக்கணும். உடனே பத்தி உடனே போய் கதைச்சு உடனே செய்து விட்டு இனி ரெண்டு அவருக்கு அதுதானே அவருக்கு அப்படித்தான் இருக்கணும் மேடம்.
ம். 2 ஓட் கூட விழும் இப்ப நீ. ம்.
பாராளுமன்ற உறுப்பினர்டா உடனே செய்யணும். உடனே பத்தி உடனே போய் உடனே வைத்தியரையும் போட்டு ஓய்வூதிய திட்டத்தில் முதலிடம் பெற்ற யாழ் மாவட்டம்.
ம்.
இந்த சமூக பாதுகாப்பு இருக்குல்ல, சபையின் ஓய்வூதிய திட்டம், அதில் தேசிய ரீதியில் யாழ் மாவட்டம் முதலிடத்தை பெற்றிருக்கு தெரியுமா?
ஆ. ஓ! ஆ. வாழ்த்துக்களா?
ஓ, அது நல்லா செய்கிறாங்க, சூப்பர்.
நல்லா செய்றீங்க.
மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளர்களின் ஒரு என்ன ஊக்குவிப்பு தான் அது.
ம். ம்.
இந்துபுரம் கிராமத்தில் உள்ள காணிகளை அபகரிக்க முயற்சி. வந்து எல்லாம் ஒட்டுசுட்டான் பிரதேச செயல பிரிவுக்குட்பட்டதான்.
ம். ம்.
பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்ட அதிகாரிகள். கிளிநொச்சி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட அதில் இவங்க வேறு ஈஞ்சோடைய போய் நிற்கிறார். யாரடா அது உத்தியோகத்தர் பற்றி கமந்த உத்தியோகத்தர்கள் மற்ற எல்லாம் எல்லாரும் உறங்குறாங்கள்டா.
இறாகில
டேய் ஆமாம்.
என்ன கதையே விளங்குது. மற்ற இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு ட்ராவல் ஏதோ வந்துருக்காங்களாப்பா.
எயிட்கின் ஸ்பென்ஸ் டிராவல்ஸ் தனது வெளிச்செல்லும் பயண சேவைகளை விரிவுபடுத்தும் முயற்சிகளில் ஒன்றாக சமீபத்தில் புதிய கிளை ஒன்றை யாழ்ப்பாணத்தில் திறந்து வைத்துள்ளது. அது என்னத்தில் போகிறது பயண சேவை ஃப்ளைட்.
ஃப்ளைட்.
அவங்கள பார்த்தாலே ஒரு வடிவாக தான் கிடக்கு. என்ன இந்த பிளெயினை வெளியிறாங்களெல்லாம் வடிவன் ஆகல என்ன?
ம். வடிவான ஆட்கள் தான் இல்லை, அவே இங்கே கிளைகளை திறந்துருக்காங்களப்பா.
ம்.
என்ன விளங்குது, வரப்போகிறாங்க யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ கிளியர் வரப்போகிறாங்க. டேய் யாழ்ப்பாணத்தில் திறந்து, ஓ யாழ்ப்பாணத்தில் திறந்து வைப்பு.
ஆ சொல்கிறேன்,
அப்போ நாங்களும் இப்படி ஒன்று திறப்போம். எங்க என்ன என்ன வந்தது?
திறந்து விடுவான் பிடிச்சி. இருக்கிற வேலைகளை அதில் தான் குறைச்சல் பார்ப்போம்.
யாழ்ப்பாணத்தில் ஏதோ ஒன்று செய்யணுமெண்டே இப்படி ஒன்று செய்து கொண்டு சொல்கிறேன்.
அப்புறம் விடக்கூடாது.
மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை அரசாங்கத்துடன் பேசி பயனில்லை.
ம்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அப்போ நாங்களே நேரம் அவையோட போயாமே நேரம். சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு 87 மில்லியன் ரூபாய் செலவு. இந்த ஆண்டு 77வது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான செலவு 87 மில்லியன் ரூபாவாக இருக்கும் என்று பொது நிர்வாக மாநசபை உருவாக்கி 87 மில்லியன்
மில்லியன் என்றால் 8.7 கோடி
அப்போ என்னடா அப்போ இந்த அரசாங்கத்தில் ஏன்டா அப்போ முந்தின அரசாங்கத்தில் எத்தனை கோடி முடிஞ்சிருக்கும்?
முடிஞ்சிருப்பாங்க கணக்கு.
போதைப் பொருளுடன் வவுனியால் பெண் கைது. பெண்கள்ட நெளியப்ப
போன நியூஸ்லேயுமே இதை பார்த்துனாங்களே என்ன
அது பெண்கள் மது போதைகள், குடிபோதைகள், சிகரெட் அடிக்கிற எல்லாம் பெண்கள் வீதம் கூடிட்டு.
கூடி.
அது நான் தனியாக ஒன்று ஆய்வு செய்து கொண்டு கொண்டு வந்து செய்வோம்.
ஆ கதைப்போம்.
நைஜீரிய பிரஜை கட்டுநாயக்காவில் கைது. விபத்தை ஏற்படுத்திய கான்ஸ்டபிள் பணி நீக்கம்.
ஆ
ரத்னநாத பகுதியில் மது போதையில் வாகனம் செய்து எல்லாருக்கும் மது போதான் பிரச்சனை. உடைய கடமை செய்கிற மாதிரி குடியாயிரம் கூடாப்பா.
அதானே.
இலங்கை ரூபாயின் பெறுமதி அதிகரிப்பு.
ஆ
301 ரூபா. அதே வச்சுக்க என்ன. 292 301 ரூபா. இது என்னடா கூடும் குறையும் என்ன? அப்போ யாழ்ப்பாணம் விஞ்ஞான
நாட்டின் ஏற்றுமதிகள் நாட்டின் வருமானம் அதிகரிக்க
அதிகரிக்க இனி சுற்றுலா பயணிகளும் வந்து அதிகரிக்க இன்னும் கூடும் என்ன?
கூடினா இலங்கை ரூபாண்டு பெறுமதி அதிகரிக்கும்.
அதிகரிக்கும். சரி, நாங்கள் அப்போ இத்துடன் சந்தோஷத்தோடு விடைபெற்றுக் கொள்வோம். ஆசிய தயங்கத்தில் சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.